இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக நிர்வாக சீர்கேடு. இது முத தடவை அல்ல, ரெண்டாவது தடவை. முத தடவை என்று சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா போன வருஷம் மே மாதம் போல் கிட்டத்தட்ட 28 பேர் இறந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நிகழ்வு நடந்தது என்று சொன்னால், இந்த துயர நிகழ்வு முத தடவை நடந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஒட்டுமொத்தமான தோல்வி, மாவட்ட நிர்வாகத்தினுடைய தோல்வி, அதே போன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் அவர்களுடைய ஒட்டுமொத்த தோல்வி, அதே போன்று ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸோட ஒட்டுமொத்த தோல்வி. ஸ்டேட்டில் இருக்க இன்டெலிஜென்ஸ் யாரோட கையில் இருக்குது? முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். எனவே மொத இன்சிடென்ட்டே, இந்த மாதிரி நிகழ்வு நடக்கின்ற பொழுதே திரு மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் தக்க நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் அவர் இருந்தார். ஆனால் அவர் எடுக்கலை. ரெண்டாவது தடவை இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட 63 பேர் இறந்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒட்டுமொத்தமாக திரு மு க ஸ்டாலின் தான் காரணம். அவருடைய நிர்வாக சீர்கேடு தான் காரணம். மக்கள் மீது அவருக்கு அக்கறை கிஞ்சித்தும் இல்லை.
தள்ளு, அவர் எடுக்கட்டும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய எடப்பாடி கே palanisamy அண்ணன் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களும் ஆர்ப்பாட்டம் பொறுத்தவரையில் நடைபெற்றது.
கொஞ்சம் அப்படியே நான் எடுக்கட்டும் தம்பி.
சட்டமன்றத்தில் பொறுத்தவரை ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். மக்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் கேள்வியை கேட்டு அதன் மூலமாக மக்கள் இதனால் தெளிவுபட வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கின்ற பொழுது அதை கூட சபாநாயகர் நம்முடைய ஜனநாயக உரிமையை பறிக்கின்ற விதத்தில் கொஸ்டின் அவர் அந்த காலகட்டத்தை ஒத்தி வச்சுட்டு இந்த அதிமுக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை உடனே விவாதத்துக்கு எடுத்திருக்க வேண்டும்.
தலை அப்படி தம்பி கொஞ்சம் தள்ளி வா.
அதை தவிர்த்து சட்டமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்பட்டது. நேற்று வந்து சஸ்பென்ஷன் அவர்களை செய்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது.
உட்காந்துட்டாரா?
அதனால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி கே palanisamy அண்ணன் அவர்களை பொறுத்தவரையில் இந்த தினத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரோடு சேர்ந்து கழக ரத்த நத்தங்கள் எல்லாருமே உண்ணாவிரதம் இருந்து கொண்டு இருக்கின்றோம்.
ரைட்டு, விடு. அதை எழுந்து கூப்பிட்றாங்களே
தொடர்ந்து போராட்டத்தை பொறுத்தவரையில் முன்னெடுப்போம். மக்களுக்கு நியாயமாக அங்கே நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிய வேண்டும். ஏன் என்று சொன்னால் அங்கே வந்து இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் அதே போன்று காவல்துறை அதிகாரி எல்லாமே நெக்ஸஸாக இருந்து யார் இந்த இதை உருவாக்குறாங்களோ விற்கிறாங்களோ அவங்களோட கொலைடாக இருக்கக்கூடியது தெளி தெளிவாக தெரிகின்றது. அதனால் உண்மை விஷயம் மக்களுக்கு தெரிய வேண்டும். அதனால தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஹைகோர்ட்டில் சிபிஐ என்கொயரி பொறுத்தவரையில் நடைபெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து பெட்டிஷன் வந்து போட்டிருக்கோம். அதுவும் வந்து விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
தம்பி.
உண்மையான நீதி இறந்திருக்கக்கூடியவர்களுக்கு நியாயம் கிடைக்கின்ற விதத்தில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ சார்பாக நடைபெற வேண்டும்.
திருப்புராஜா இவருக்கு கொஞ்சம் தள்ளு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.